இறை இயேசுவில் பிரியமானவர்களே, கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடு பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என்று கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். இந்த இறை வார்த்தையானது எந்த ஒரு செயலும் நமது கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டவைகளாய் இருப்பின் நாம் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையால் சாத்தியமாகும் என்கின்றார் இயேசு. மருத்துவ வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சிகள் பல தலைமுறையினருக்கு முன்பாக சாத்தியமற்றதாய் இருப்பினும் இப்பொழுது சாத்தியமாய் இருக்கின்றது. எனவே எந்த ஒரு செயலை நாம் செய்யும்போது என்னால் கண்டிப்பாக முடியும் என்று நம்மீது நம்பிக்கை கொண்டு, கடவுளின் மீது நம்பிக்கை கொண்டு செய்தால் நமக்கு எப்பொழுதும் வெற்றி கிடைக்கும். எனவே நம்மீதும் கடவுள் மீதும் நம்பிக்கை கொண்டு நமது வாழ்க்கையை தொடருவோம். நம்பிக்கை நமது வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வரும்.